ஏகாதசிகளில் மார்கழி மாதத்தில் வர்ற ஏகாதசியை தான் நம்ம வைகுண்ட ஏகாதசின்னு சொல்கிறோம். ஏன்னா மார்கழி மாதம் கிருஷ்ணனுக்கு மிகவும் விருப்பமான மாதம். அதனால் இந்த ஏகாதசியில் மட்டும்தான் சொர்க்கவாசல் திறக்கப்படும் ஒரு நிகழ்ச்சி எல்லா வைணவ தலங்களிலும் நடைபெறுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி எப்போ வருது, இந்த நாளில் நம்ம எப்படி வழிபடணும், என்ன செய்தால் நமக்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் கிடைக்கும், இதையெல்லாம் பார்ப்போம். ஏகாதசி விரதம்னா என்னது? ஏகாதசி திதியில துவங்கி துவாதசி திதியில நிறைவு செய்ய வேண்டிய விரதம். இது வந்து பாவங்களை எல்லாம் போக்கி மோட்சத்தை தரக்கூடிய விரதம் தான் ஏகாதசி விரதம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகுதான் மோட்சத்தை தரும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வாழும்போதே நமக்கு ஏராளமான நல்ல பலன்களை தரக்கூடிய விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். நமக்கு வெற்றி கிடைக்கும், செல்வம் சேரும், நோய்கள் நீங்கும், துன்பம் தீரும், எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு விரதம் தான் என்னது? ஏகாதசி விரதம். திதிகளில் பதினொன்னாவது திதியாட்டு வர்றது தான் என்னது? ஏகாதசி. அதாவது அமாவாசை கழிந்து பதினொன்றாவது நாள், பிறகு பௌர்ணமி கழிந்து பதினொன்றாம் நாள், இதுதான் ஏகாதசின்னு அழைக்கப்படுது. இது மாசத்துக்கு ரெண்டு முறை வரும், வருடத்திற்கு இருபத்தி நான்கு முறை, சில வருடம் இருபத்தி ஐந்து முறையும் வருகிறது ஏகாதசி. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வருகிறது. எல்லா ஏகாதசியும் நமக்கு விரதம் இருக்க முடியலைனாலும் ஒரு குறிப்பிட்ட மாதங்களில் வர்ற ஏகாதசிக்கு மட்டும் விரதம் இருந்து பெருமாளை நம்ம மனதார வழிபட்டாலே நமக்கு வருஷம் முழுவதும் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைச்சிரும். அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய இந்த ஏகாதசி மார்கழி மாதத்தில் வருகிறது தான் என்னது? வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாதத்தில் அமாவாசை அன்னைக்கு தான் அனுமன் ஜெயந்தி வருது. அதுக்கு பிறகு பதினொன்றாவது நாள் வருவது தான் வைகுண்ட ஏகாதசி. இது பாவங்களை எல்லாம் நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் தான் என்னது? வைகுண்ட ஏகாதசி விரதம். இதை வந்து நம்ம மோட்ச ஏகாதசின்னு அழைக்கப்படுகிறது. இந்த ஏகாதசியில விரதம் இருந்து இரவு முழுசும் கண் விழித்து பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் வழியாட்டு நம்ம பெருமாளை தரிசித்தால் மோட்சத்திற்கு செல்வதற்குள்ளே வழி பிறக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிக சிறப்பான வருடத்தின் துவக்கத்துல தான் இந்த வைகுண்ட ஏகாதசி வருகிறது. அதுபோல வருடத்திற்கு இறுதியிலையும் வரும் வைகுண்ட ஏகாதசி இந்த வருடம்.
இந்த ஆண்டில் மொத்தம் இருபத்தஞ்சு ஏகாதசி வருது. அதில் இந்த முதல் ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசியாக இருக்குது. இந்த வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருதுன்னு பார்ப்போம். ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. அன்றைய தினம்தான் முருகபெருமானுக்கு கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வருவதால் அது மிகவும் சிறப்பான நாளாக கொண்டாடப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசிக்கு அன்னைக்கு நம்ம உபவாசம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் காலை பாரணை செய்து பல வகையான காய்கறிகளை சமைத்து உபவாசத்தை நிறைவு செய்யணும். அன்னைக்கு மாலையில விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகுதான் விரதத்தை நிறைவு செய்யணும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடணும். அன்றைய தினம் வந்து உணவு, உடை, தானியங்கள் இதெல்லாம் இல்லாதவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் நம்மளுடைய உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையும், மோட்சத்தை பெற முடியும். இது தவிர உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி போன்ற பல நலன்களும் நமக்கு கிடைக்கும். இவை அனைத்தும் கிடைக்க வைகுண்ட ஏகாதசி அன்று ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, பிறகு ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, இந்த மந்திரங்களை எத்தனை முறை வேணுமானாலும் நம்ம சொல்லி வழிபடலாம். உண்மையான பக்தியுடனும் பெருமாளின் அருள் கிடைக்க வேண்டும் நம்ம மனசார வேண்டி இந்த மந்திரங்களை ஏகாதசி அன்று முழுவதும் நாம் கூறிக்கொண்டிருந்தால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை காண முடியும். அதனால் வைகுண்ட ஏகாதசி அன்று கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபட்டு எல்லா நன்மைகளையும் நாம் பெறலாம். இனி அடுத்த வீடியோவில் இந்த ஏகாதசி பிறந்த கதையை கூறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. இதை உங்கள் உற்றார் உறவினர் எல்லாருக்கும் அனுப்பி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நன்றி. தொடர்.